ஹலோ மக்களே, நம்ம இன்றைக்கி ஒரு ஈஸியான கத்திரிக்காய் தொக்கு எப்படி செய்யுதுன்னு வாங்க பார்த்துடலாம். இதெல்லாம் தான் கத்திரிக்காய் தொக்குக்கு தேவையான பொருள். நான் இது உங்களுக்கு செய்யும் போது எப்படி செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு தெளிவாக சொல்கிறேன், ஓகேவா? இப்போ நம்ம கத்திரிக்காய் எப்படி வெட்டணும் அப்படின்னா, மேலே இருக்கிற கம்பா குட்டியை கட் பண்ணிவிட்டு 4 பீஸாக இந்த மாதிரி நீங்கள் கோடு போட போகிறீங்க. அப்போ தான் உள்ளே நல்லா ஆழமாக மசாலா போகும் அப்படின்றதுக்காக எல்லா கத்திரிக்காயையும் நீங்கள் இந்த மாதிரி வெட்டிடுங்க. இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போய் எப்படி செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் உங்களுக்கு தெளிவாக சொல்கிறேன். நீங்கள் இதை ஷேர் பண்ணி நீங்கள் உங்கள் ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணி என்ஜாய் பண்ணுங்கள். நீங்களும் மறக்காமல் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ வாங்க எப்படி செய்யணும்னு பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு ஒரு கடாய் எடுத்துக்கோங்க. அதில் தேவையான அளவுக்கு எண்ணெய் சேர்த்துட்டு சோம்பு, வேர்க்கடலை, முந்திரி நம்ம சேர்த்துக்கணும். அதுக்கப்புறம் கொஞ்சமாக நீங்கள் தேங்காய் சேர்த்துருங்க. தேங்காய் சேர்த்துட்டதுக்கப்புறம் கொஞ்சமாக நான் வேர்க்கடலை எடுத்து வச்சுருக்கேன். வேர்க்கடலையும் நம்ம கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். எல்லாமே ஒரு ஒரு கைப்பிடி சேர்த்தானே போதும், ஓகேவா? நிறைய சேர்க்கணும் அப்படின்னா ஒன்றும் அவசியம் கிடையாது. ஒரு ஒரு கைப்பிடியே போதும், ஓகேவா? இப்போ நம்ம வேர்க்கடலையும் சேர்த்துட்டோம். கொஞ்சமாக நம்ம வேர்க்கடலையும் சேர்த்தாச்சு. இப்போ நெக்ஸ்ட்டு கொஞ்சமாக நம்ம கருவேப்பிலையும் சேர்க்கணும். கருவேப்பிலையும் ஒரு கைப்பிடி தான். கொஞ்சமாக கருவேப்பிலையும் சேர்த்து நல்லா நீங்கள் அதை வதக்குங்க. நல்லா வதங்கணும் அது, ஓகேவா? நல்லா வதங்கினதுக்கு அப்புறம் வந்துட்டு பார்த்திங்க அப்படின்னா நான் வந்துட்டு பச்சை மிளகா எடுத்து வச்சுருக்கேன். பச்சை மிளகாய் எடுத்து வச்சுட்டு அதையும் நம்ம போட்டுக்கலாம். சேர்த்துட்டு காஞ்ச மிளகாவே நம்ம சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு அதை நல்லா ஒரு பேஸ்ட்டாக நீங்கள் அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ வந்து இன்னொரு கடை, அதே கடையிலே தேவையான அளவுக்கு நீங்கள் எண்ணெய் சேர்த்துட்டு கத்திரிக்காவை இந்த மாதிரி நல்லா கோல்டன் ப்ரௌனாக வர அளவுக்கு நல்லா அதை வதக்கிட்டு நம்ம எடுத்து ஒரு பிளேட்டில் வச்சுக்கலாம், ஓகேவா? இப்போ நம்ம அதே கடையில் எண்ணெய் சேர்த்துட்டு சோம்பு நீங்கள் சேர்த்துருங்க. சோம்பு சேர்த்துட்டு ஒரு டீஸ்பூன் வெந்தயம் நம்ம சேர்க்க போகிறோம். நெக்ஸ்ட்டு வெங்காயம், கருவேப்பிலை, மஞ்சத்தூள் சேர்த்துட்டு நல்லா நீங்கள் வதங்க விடுங்க. நல்லா வதங்குற அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு கொஞ்சமாக தக்காளி சேர்த்துக்கணும். தக்காளி, பச்சை மிளகா ரெண்டுமே நம்ம சேர்த்து நல்லா நீங்கள் மிக்ஸ் பண்ணிக்கோங்க.
நான் வந்து என்னென்ன மசாலா நீங்கள் ஆட் பண்ணணும் அப்படின்னு சொல்லி நான் சொல்லிடுறேன். மிளகாய் தூள், மல்லித்தூள், கரம் மசாலா, மஞ்சத்தூள், இது மட்டும் தான் மசாலா, வேறு எந்த மசாலாவும் கிடையாது. இந்த மசாலா எல்லாமே நல்லா சேர்த்துட்டு நல்லா நீங்கள் மிக்ஸ் பண்ணிவிட்டு கொஞ்சமாக தேவையான அளவுக்கு நீங்கள் தண்ணி சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. எல்லாமே நல்லா சேரணும். மசாலா எல்லாமே நல்லா அந்த வெங்காய தக்காளி கூடலாம் சேர்த்தா நம்மளுக்கு இன்னும் நல்லா டேஸ்ட்டு கிடைக்கும். நல்லா நீங்கள் மிக்ஸ் பண்ணிவிடுங்க. மிக்ஸ் பண்ணிட்டு லைட்டாக அது கொதிக்கணும். லைட்டாக அது கொதிக்க விட்டுட்டு தேவையான அளவுக்கு நீங்கள் கொஞ்சமாக உப்பு சேர்த்துருங்க, ஓகேவா? உப்பு சேர்த்து அதையும் நல்லா நீங்கள் மிக்ஸ் பண்ணிவிட்டு நல்லா கொதிச்சதுக்கப்புறம் நல்லா பொல பொலன்னு கொதிச்சதுக்கப்புறம் கொஞ்சமாக நம்ம அது கூட தக்காளி சேர்த்து நல்லா நீங்கள் மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ கொஞ்சமாக ஒரு கைப்பிடி கொத்தமல்லி நம்ம தூவி விட்டுறலாம். தூவி விட்டு அதையும் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு எல்லாம் நல்லா மிக்ஸ் ஆகணும். அப்போ தான் நமக்கு டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நம்ம நிறைய டிஷ்ஷு செஞ்சு உங்களுக்கு நான் ஷேர் பண்ணியிருக்கேன். அந்த டிஷ்லேயே உங்களுக்கு எந்த டிஷ் நீங்கள் ட்ரை பண்ணி எது உங்களுக்கு ரொம்ப பிடிச்சதுன்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லிவிடுங்க. மறக்காமல் இதையும் ட்ரை பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணிக்கோங்க.
இப்போ பார்த்தீங்கன்னா இது நல்லா கொதிச்சிருச்சு. இது நான் நெக்ஸ்ட் வந்துட்டு புளிக்கரைசல் எல்லாமே எடுத்து வச்சுருக்கோம். புளிக்கரைசல் தண்ணியை நல்லா நீங்கள் அது கூட சேர்த்துட்டு நான் அதையும் நல்லா நீங்கள் மிக்ஸ் பண்ணிவிடுங்க. எல்லாம் நல்லா சேரணும். எல்லாம் நம்மளுக்கு சேர்ந்தால் டேஸ்ட்டாக இருக்கும் இல்லையா? அப்போ தான் நம்மளால் எம்மி எம்மியாக சாப்பிட முடியும். இப்போ நீங்கள் இந்த வீடியோ பார்த்துட்டு லைக் போடாமல் இருந்துடாதீங்க. மறக்காமல் லைக் போட்டு சப்ஸ்கிரைப் அண்ட் பெல் பட்டனை டச் பண்ணி விட்ருங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இதுவும் நல்லா கொதிக்கணும். இது நல்லா கொதிச்சதுக்கப்புறம் நம்ம எடுத்து வச்சுக்கணும். அந்த கத்திரிக்காவை நம்ம இதில் போட்டுடலாம். இப்போ நம்ம கத்திரிக்காவை ஒன்று ஒன்றா போட்டாச்சு. இது நான் சாப்பிட்டு பார்த்து சொல்கிறேன், செம்ம டேஸ்ட்டாக இருந்தது. மறக்காமல் நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்து எப்படி இருக்குன்னு கமெண்டில் சொல்லிவிடுங்க. வேறு லெவல் டேஸ்ட்டாக இருந்தது உண்மையாக சொல்லணுன்னா. இப்போ நல்லா நாம் மிக்ஸ் பண்ணிக்கலாம். நல்லா வந்து அது பொல பொலன்னு கொதிக்கணும். இப்போ பார்த்திங்கன்னா சூப்பராக நம்மளுக்கு கொதித்து வந்துருச்சு. எவ்வளோ அழகாக நம்மளுக்கு கொதித்து வந்திருக்கு பாருங்கள். நல்லா கத்திரிக்காய்லாம் நல்லா வெந்திருக்கும்னு நினைக்கிறேன். இப்போ நல்லா நம்மளுக்கு கொதித்து வந்துருச்சு. ஓகேவா? பார்த்திங்கன்னா கத்திரிக்காய் நல்லா சூப்பராக வெந்துருச்சு. கத்திரிக்காய் வேறு லெவலில் நம்மளுக்கு நல்லா புசு புசுன்னு வெந்துருச்சு. இப்போ பார்த்திங்க அப்படின்னா நம்மளுக்கு நல்லாமே சூப்பராக நல்லா வெந்துருச்சு. எல்லாமே நல்லா கொதிச்சிருச்சு. ஓகேவா? இப்போ நம்ம அதில் என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, நம்ம வந்துட்டு ஃபஸ்ட்டு நம்ம தேங்காய் அதெல்லாம் போட்டு அரைச்சி வச்சுருக்கோம்ல, அது பேஸ்ட்டை நம்ம இது கூட சேர்க்க போகிறோம். சரியா? ஃபஸ்ட்டு நம்ம பேஸ்ட்டெல்லாம் போட்டு அரைச்சோம், தேங்காயெல்லாம் ஞாபகம் இருக்கா? அந்த பேஸ்ட்டை நம்ம இது கூட சேர்த்து அதையும் நல்லா நீங்கள் மிக்ஸ் பண்ணுங்கள். நல்லா மிக்ஸ் பண்ணணும். ஏன்னா இந்த பேஸ்ட்டு தான் இதுக்கு முக்கியமே. இந்த பேஸ்ட்டு தான் இதுக்கு செம்ம டேஸ்ட்டே கொடுக்குற ஒரு விஷயம். ஓகேவா? அதனால் இது நல்லா நீங்கள் வதக்க போகிறீங்க. இது நல்லா நீங்கள் வதக்கிக்கோங்க. அது கூட நம்ம கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்துட்டு நல்லா நீங்கள் வதக்குங்க. அப்போ தான் நம்மளுக்கு டேஸ்ட்டாக சாப்பிட முடியும். இப்போ நல்லா வதக்கிட்டு கொதிக்க விட்டிங்கன்னா நம்மளுக்கு கம கமன்னு கத்திரிக்காய் தொக்கு ரெடி ஆகிடும். இப்போ நம்ம ஒரு சாப்பாடு வச்சு அப்பளம் பொரித்து அந்த கத்திரிக்காய் ஒரு பீஸ் எடுத்து சாப்பாடில் வச்சு சாப்பிட்டோன்னா அடடா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் மறக்காமல் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்து எப்படி இருக்குன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிச்சுன்னா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் பட்டன் தட்டி விட்டுக்கோங்க. Thanks for வாட்சிங். Tata, bye bye.